அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய அறிவிப்புகளும் மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக இனி ஆண்டுதோறும் ரூபாய் நான்காயிரம் தமிழக அரசின் அதிரடி அறிவிப்பு. கலைஞர் மகளிர் திட்டத்தின் படியாக ரூபாய் ஐந்தாயிரம் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வர வைக்கப்பட்டனர். அதாவது பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் ஆகிய மூன்று மாதங்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம், கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் வர வைக்கப்பட்டன. அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் மே மாதத்திற்கு ரூபாய் இரண்டாயிரமும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் இரண்டாயிரமும் அந்த மாதங்களுக்கு மட்டும் ரூபாய் நான்காயிரம் வர வைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் மே மாதங்களில் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அந்த மாதம் வழங்கக்கூடிய மகளிர் உரிமை தொகையை சேர்த்து அந்த மாதத்திற்கு மட்டும் ரூபாய் நான்காயிரம் வர வைக்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தால் மட்டும் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் நான்காயிரம் வர வைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மத்திய அரசின் மெகா திட்டம் பற்றி தற்போது பார்க்கலாம். ரூபாய் பனிரெண்டாயிரம் தமிழக மக்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது பாஜக அரசு மெகா திட்டம் ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். திமுக அரசு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கியுள்ள நிலையில் மத்திய அரசு மூன்று திட்டங்களும் ஒருங்கிணைத்து ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வரை வழங்கப்பட உள்ளதாக தற்போது ஆலோசனை கூட்டங்களால் பரவலாக பேசப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது திமுக அரசு ரூபாய் ஐந்தாயிரம் கொடுத்ததை தவிடுபொடியாக்கும் வகையில் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வரை மானியமாக மக்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது மத்திய அரசின் கேஸ் சிலிண்டர் மானியம், உர மானியம், பிரதான் கிசான் சம்மன் நிதி யோஜனா போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு கீழ் வழங்கப்படும் நிலுவைத் தொகையை ஒருங்கிணைத்து மொத்தமாக ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வரை வழங்கப்பட உள்ளதாக தற்போது மத்திய அரசு மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். ஆளுங்கட்சி ரூபாய் இரண்டாயிரம் கொடுத்ததை அடுத்து தற்போது மீண்டும் மக்களுக்கு பல்வேறு புதிய திட்டங்களும் அறிவிக்கப்பட்டன. குறிப்பாக ரூபாய் இரண்டாயிரம் புதிய திராவிட மாடல் திட்டத்தின்படி வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று மத்திய அரசும் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வரை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் முழுவதும் பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக குட் நியூஸ், செவிலியர்களுக்கு ஊதியத்துடன் மகப்பேறு விடுப்பு. தமிழக அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் ஒப்பந்த செவிலியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நிரந்தர பணியாளர்களைப் போலவே இவ்வசதி வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்பு ஒப்பந்த செவிலியர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மொத்தம் நூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள், அதாவது ஆறு மாதங்கள் ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் தொடர் கோரிக்கைகளை ஏற்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை இந்த முடிவை எடுத்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மேலும் முதல் கட்டமாக ஆயிரம் ஒப்பந்த செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீதம் உள்ளவர்கள் படிப்படியாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அரசு தரப்பில் முக்கிய அறிவிப்புண்டு மகிழ்ச்சி தரும் செய்திகள் செவிலியர்களுக்கு வழங்கப்பட்டனர். மக்களே, அடுத்த ஒரு குட் நியூஸ், தமிழக அரசின் அடுத்த மெகா பிளான் பற்றி பார்ப்போம். இபி பில் இனி மாதம் மாதம் தான். தமிழக அரசு ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் வாக்குறுதியாக மாதம் மாதம் மின் கணக்கீடு செய்யப்படும் முறை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டம் வந்து தற்போது கொண்டுவரப்பட உள்ளதாக மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதாவது மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டனர். அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் வழங்கப்பட்டனர். மாதாந்திர மின் கட்டணம் நடைமுறைக்கு வர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் மூன்றாவது பெரிய அறிவிப்பு இதுதான். திமுக தேர்தல் வாக்குறுதியான மாதாந்திர மின் கட்டண முறை அமுல்படுத்த ஆலோசனைகள் தீவிரமாக நடந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். மாநிலம் முழுவதும் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தும் பணி முடிந்த பிறகு இந்த முறை படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின்சாரம் கணக்கிடப்படுவதால் ஏற்படும் கூடுதல் கட்டண சுமையை குறைக்க ஏற்பதற்கு தற்போது மாதம் மாதம் மின் கணக்கீடு செய்யப்படும் முறை மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மின்சார வாரியத்தின் தமிழக அரசின் முக்கிய மாற்றங்கள். வீடு அல்லது கடைகளுக்கு புதிய மின் இணைப்பு கோரினால் அதிகபட்சமாக மூன்று நாட்களுக்குள் இணைப்பு வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழக அரசு இந்த வாக்குறுதியை தற்போது அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு வாக்குறுதிகள் மீண்டும் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மக்களே, பி எம் கிசான் திட்டத்தில் இருபத்தி இரண்டாவது தவணை எப்போது வழங்கப்படும்? ரூபாய் இரண்டாயிரம் பெற விவசாயிகளுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்பட்ட இந்த திட்டத்தின்படி நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் விவசாயிகள் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டு வந்தனர். அதன்படி இருபத்தி இரண்டாவது தவணையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இறுதி அல்லது மார்ச் மாதத்தில் ரூபாய் இரண்டாயிரம் ஆரோர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதுவரை அதிகாரப்பூர்வமான தேதி அறிவிப்பு மத்திய அரசு அறிவிக்கப்படவில்லை என்றாலும் தற்காலிகமாக இந்த திட்டத்தில் தற்போது காலக்கெடுவின்படி இந்த திட்டம் மார்ச் மாதம் இறுதிக்குள் வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மக்களை உஷாராகுங்கள், தங்கத்தின் மீதான விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஒரே நாளில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை இரண்டாயிரத்தி எண்பது ரூபாயாக தற்போது விற்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சனிக்கிழமை ஒரு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பதாக உயர்ந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நானூத்தி நாற்பதாக விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கடந்த சில நாட்களாக தங்கத்தின் மீதான விலை மீண்டும் குறைய உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் தங்கத்தின் மீதான விலை எண்பதாயிரம் ரூபாய் வரை ஒரு சவரனுக்கு விற்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வாகன ஓட்டிகளே, மீண்டும் மகிழ்ச்சி தரமான செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. டோல் பிளாசாக்களில் வரப்போகும் அதிரடி மாற்றம் வாகன ஓட்டிகள் கவனத்திற்கு. என்ஹெச்ஏ மாஸ்டர் பிளான் என்ஹெச்ஏ இந்த மாற்றம் பயணத்தை எளிதாக்கும் வகையில் டோல் பிளாசாக்களில் நெரிசலை குறைக்கும் வகையில் தற்போது இந்த புதிய பரிமாற்றத்தை கொண்டுவர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அனைத்து மக்களும் ஃபாஸ்டாக் கொண்டுவரப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அனைத்து மக்களும் கண்டிப்பாக அவரவர் வாகனங்களில் ஃபாஸ்டாக் முறை மீண்டும் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். முழு டிஜிட்டல் டோலிங் சூழலை உருவாக்கும் நோக்கில் ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாடு முழுவதும் உள்ள டோல் பிளாசாக்களில் ரொக்க பரிவர்த்தனை நிறுத்த ஆணையம் பரிசீலித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த நடவடிக்கையானது மின்னணு டோல் வசூலில் கிடைத்த பலன்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இறுதி கட்டமாக நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நாட்கள் தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திண்டுக்கல், மதுரை மற்றும் தேனி ஆகிய மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.